நமஸ்தே, வணக்கம். கேரளத்தில் ஒரு இடம் கொடுங்கலூர், இப்போ அது கொடுங்கலூர்னு கூப்பிடுறோம். அந்த ஊருக்கு அந்த காலத்தில் ஒரு பேர் வந்து திரு அஞ்சைக்களம். திரு அஞ்சைக்களம்னு. அது பக்கத்தில் கொடுங்கலூர் பகவதி கோயில் பக்கத்துலேயே இருக்குது, 3 கிலோமீட்டரில் திரு அஞ்சைக்களம்னு சொல்லுவாங்க.
சரிங்க.
அந்த ஊரோட ராஜா பேர் வந்து சேரமான் பெருமாள். அவர் தான் அந்த ஊரோட ராஜா.
சரி சரி.
அவரோட நெருங்கிய நட்பு சுந்தரமூர்த்தி நாயனார் அப்படிம்பாங்க. இந்த சுந்தரமூர்த்தி நாயனார் அப்படிங்கிறவர் யாருன்னா, கைலாசத்தில் சிவபெருமான் தன்னை கண்ணாடியில் பார்க்குறார். தன்னோட உருவத்தை கண்ணாடியில் பார்க்குறார். நான் பார்த்தா நான் தான் தெரியும்.
அழகா இருக்கும்.
அந்த அழகான உருவத்தை
பார்த்து கண்ணு தட்டிரும், சிவனோட கண்ணே தட்டிரும்.
சிவன் என்ன பண்றார்? சுந்தரா வா அப்படின்னோடனே அவர் அப்படியே கீழே இறங்கி வந்துட்டார். அவர் தான் சிவபெருமானோட பிரதிபிம்பமாக இருக்கார். அவர் பேர் சுந்தரர்னு பேர். அவர் எதுக்காக சுவாமி படைச்சார்னு தெரியாது. ஆனால் ஒரு படைப்புக்கு ஒரு அர்த்தம் உண்டு. அந்த படைப்போட நோக்கம் வந்து எப்போ ரெடி ஆகுதுன்னா, அசுரர்களும் தேவர்களும் பாற்கடல் கடையிறாங்க. கடையும் பொழுது, பாற்கடலில் கடையும் பொழுது இந்த வாசுகிங்கிற பாம்பு அதை வந்து கயிறாகவும் மேரு மலையை வந்து மத்தாக வச்சு இந்த பக்கம் ஒரு சைடு அசுரர்கள், அந்த பக்கம் தேவர்களும் பாற்கடல் கடையிறாங்க. கடையும் பொழுது உள்ளேருந்து அமிர்தம் வரணும். ஆனால் பாம்போட உடம்பு நசுங்கிறப்ப பாம்போட விஷம் வெளியில் வருது. அந்த விஷத்துக்கு பேர் ஆலகால விஷம்னு பேர். என்ன பேர்?
ஆலகால விஷம்.
அந்த விஷம் எப்படின்னா ரொம்ப பயங்கரமானது. அது சுட்டு பொசுக்கி எல்லாம் கொண்டு போடும். அந்த விஷத்துலேருந்து தப்பிக்கிறாங்க, ஓடுறாங்க ஓடுறாங்க, அசுரர்களும் தேவர்களும் ஓடுறாங்க. பல லோகங்கள், பிரம்மலோகம் விஷ்ணுலோகம்லாம் முடிஞ்சு சிவலோகம் போகிறாங்க. சிவலோகம் போய் ஓடிட்டே இருக்காங்க. அப்போ சிவபெருமான் இதெல்லாம் ஞான திருஷ்டம் தெரிஞ்ச உடனே சுந்தரா போய் எடுத்து வாங்குறது. அந்த சுந்தரர் போகிறார். போனோன்னு கையை நீட்டுறார். விஷம் வந்து டக்குன்னு உட்காருது. உட்கார்ந்த உடனே அப்படியே எம்பெருமான்கிட்ட கொண்டு வந்து கொடுக்குறார். அந்த எம்பெருமான் பரமேஸ்வரர் வந்து அந்த விஷத்தை தான் வாங்கி முழுங்கிறார். இதுதான் அந்த இடத்துல தியாகராஜராக இருக்கார். நான் ஆலகால விஷத்தை எடுத்துகிட்டு தேவர்களுக்கு அசுரர்களுக்கு அமிர்தத்தை கொடுத்தார் எம்பெருமான். அமிர்த கடேஸ்வரங்க பேரில் இருக்கார். அப்படி இருக்கும் பொழுது சுந்தரர் வந்து அவரோட வேலை என்ன, விஷத்தை எடுக்க தான் வந்தார். அதுக்காக தான் சுவாமி படைச்சார். அது பெரிய கதை, அதுக்கு பின்னால் இருக்குது. இவரை ஏன் எல்லாத்தையும் எரித்த விஷயம் இவரை எரிக்கலை? Note down the point, note down the point. எப்படின்னா எல்லாத்தையும் எரிச்சிடும், இவரை எரிக்கலை. என்ன காரணம் தெரியுமா? தெரியல.
இல்லை.
இவர் என்ன உருவம்? கண்ணாடியில் பார்த்த உருவம். கண்ணாடியில் பார்த்து இப்போ உங்களை கிள்ளிக்கிறீங்க, வலிக்கும். கண்ணாடிக்கு வலிக்குமா?
இல்லை.
கண்ணாடிக்கு வலிக்காது. அதுதான் மேட்ச். இதை தான் சிவபெருமான் பண்ணார் அன்னைக்கு. அந்த விஷத்தை எடுக்க ஒரு ஆள், தகுதியான ஆள் வேணும். அதுக்கு யாருனால முடியும்? அவர்னால மட்டுமே முடியும், வேறு யாருனாலும் முடியாது. அவரே தன்னை பிரதிபிம்பமாக கண்ணாடியில் பார்த்து உருவத்தை உருவாக்கி வச்சு அனுப்புகிறார். அந்த உருவம் தான் சுந்தரமூர்த்தி நாயனார்.
நாயனார்.
அவர் வந்து என்ன பண்ணுறாருன்னா, அவரை சுவாமி வந்து கீழே ஒரு சில காரணங்களால பூமிக்கு அனுப்புகிறார். பூமிக்கு போப்பா அப்படிங்கிறார். பூமியில் வந்து அவதாரம் எடுக்கிறார். திருநாவலூருங்கிற ஊரில் சுந்தரமூர்த்தி நாயனார் அவர் வந்து ஆரூரன்கிற பேரில் வந்து பிறக்கிறார். ஒரு சிவாச்சாரியார் குடும்பத்தில் பிறக்கிறார். நாங்கள் எங்களை சிவாச்சாரியார்னு சொல்லுவோம். குருக்கள் மாறுமாங்கல்ல சிவாச்சாரியார், அவங்க குடும்பத்தில் பிறக்கிறார். பிறந்து வளர்றார். வளர்ந்துறவங்க அந்த ஊர் ராஜாவுக்கு குழந்தை இல்லை. குழந்தை இல்லாதப்ப என்ன பண்ணுறார், இந்த கோயிலுக்கு வரப்ப இந்த பையன் நல்லா விளையாடிட்டு இருக்கான், அழகாக லட்சணமாக. பார்த்தோன்னே இந்த பையன் நல்லா இருக்கான், எனக்கு கொடுத்துறியான்னு சொல்லி கேட்குறாரு. ராஜா சொன்னா எங்கள் வேறு மறுப்பு சொல்ல முடியுமா, எடுத்துக்கொண்டார். அவரை போய் அங்கே வளர்த்துறார். ராஜாவோட மகனாக வளர்றார். இப்போ பிறந்தது குருக்கள் சிவாச்சாரியார் வீட்டில், வளர்றது ராஜாவோட வீட்டில். ராஜா எப்படி வளர்றார்? ராஜா வீட்டில் வளர்ந்தா ராஜா வீட்டு கண்ணுக்குட்டி, கிரீடம்லாம் போட்டு ராஜபோகமாக பட்டு ட்ரெஸ் எல்லாம் போட்டு விதவிதமாக சென்டெல்லாம் போட்டுட்டு அப்படி இருக்கார். அப்படி இருக்கிற வந்து அப்புறம் ஒரு காலத்தில் அப்படியே வளர்ந்து வந்ததுக்கப்புறம் சிவபெருமான் வந்து அவர் வீட்டுக்கே வர வைக்கிறார். குருக்கள் வீட்டுக்கே வர வைக்கிறார். வந்தோடனே அவர் கல்யாணம் நடக்கும். கல்யாணத்துக்கு ஒரு பொண்ணை பிடிச்சி கல்யாணம் பண்ணலாம்னு சொல்லி ஏற்பாடு பண்ணி எல்லாம் பொண்ணு வீட்டுக்கு எல்லாம் ரெடி ஆகியாச்சு. ரெடி ஆகி கல்யாணம் நடக்கிறப்ப வந்து எம்பெருமான் வர்றார். இவருக்கு ஏற்கனவே வேறு பெண்களை கல்யாணம் பண்ணிட்டு இருக்கு, இந்த பொண்ணு அல்ல. அதுக்காக வேண்டிய கிழவன் வடிவில் வந்து ஒரு வேதியர் வடிவில் ஒரு ஐயராட்டம் வளர்ச்சியான ஐயராக வந்து தடுத்தாட்கொண்டு தடுத்தாலும் இந்த கல்யாணத்தை நிறுத்துறார். நிறுத்தி, நீ எனக்கு அடிமை, நீ எனக்கு அடிமை செய்யணும், உன்னை கல்யாணம் கட்டி நீ ஜாலியாக போகிறதெல்லாம் இல்லை, எனக்கு அடிமை செய்யணும்டான்னு சொல்லி கூப்பிட்டு போகிறார். மீளா அடிமை உனக்கே ஆளாய் அப்படின்னு சொல்லி பாட்டை தேவாரம் அருமையாக பாட்டெல்லாம் பாடுறாருங்க. முதல் பாட்டே வந்து பித்தா பிறை சூடி பெருமானி அருளாலான்னு சொல்லி பித்தா அவர் பாட பித்தனைன்னு சொல்லி சொல்லிட்டார் சிவனை. ஆனால் பித்தா பிறை சூடின்னு சொல்லி ஒரு பாட்டை பாடுறார் தேவாரம். அப்படி ஆடி அதுக்கப்புறம் ஊர் ஊராக வர்றார். அவருக்கு நண்பர் தான் சேரமான் பெருமாள். யார்? அந்த ராஜா, திருவஞ்சிக்களத்து ராஜா, கேரளாவில் ராஜா வந்து இவருக்கு ஃப்ரெண்டு. உடனே போய் பணம் வாங்கிட்டு இவங்க ரெண்டு பேரும் ஒன்றா கைலாசம் போகிறாங்க. எப்படி போகிறாங்கன்னா, இவர் வந்து இவருக்கு வந்து பெரிய பெரிய புஷ்ப விமானம் வந்து இவர் கைலாசம் கூட்டிகிட்டு போய் திருவஞ்சிக்களத்தில்
யானை வாகனத்தில் வெள்ளை யானை, ஐராவதின்னு
யானை, வெள்ளை யானை,
ஐராவதி.
ஐராவதத்து மேலே வந்து அவர் போகிறாரு. எங்கே அங்கே போகிற செய்தி கேட்ட உடனே இவர் வந்து பார்க்குறார், சேரமான் பெருமாள் வர்றார். எங்கே காணுங்கிறப்ப கைலாசம் போயிட்டுருக்கான்னு சொன்ன உடனே அந்த குதிரையோட, அவரோட குதிரை இருக்கே, அந்த குதிரையோட காதில் ஓம் நம சிவாயன்னு சொன்னார். சொன்ன உடனே குதிரை பறக்க ஆரம்பிச்சிருச்சு.
அந்த நாமம் சொல்லியது.
குதிரை ஏறி ராஜா போறார். ரெண்டு பேரும் சேர்ந்து ஒன்றா கைலாசம் போனாங்களாம். அவர் முன்னால இவர் பின்னால் போகிறாங்க. அதான் வித்தியாசம் கைலாசம் போகிறது. அப்படியாவது அந்த கதை அங்கே தான் முடியுது. தெரிஞ்சு.